ஆ எங்கட நேவி வந்து உள்ள நிக்குது அண்ணா, இருக்குண்ணே. என்ன உங்க நேவி போட்டுக்கு இது இருக்கு.
ம் ஆ.
ஓ.
இதுபடிதான் செய்யணும். அந்த நேவி ஆட்களை அங்கே கொண்டு சேர்க்க போகிறோம்னு சொல்லுவோம். ஆனால் சுகாதார ரீதியாக அவைக்கு பிரச்சனை இல்லைன்னு நான் நினைக்கிறேன். ஏனென்றால் மயக்கமான நிலைமையில அப்படி மயங்கிப்பட்ட மாதிரி ஏ இயலாத்தன்மையோட ஆக்கள் இருக்குது.
அவையில் இப்ப எத்தனை நாள் பயணம் என்று உங்களால சொல்ல முடியும்?
அது அது இப்போ அதில் கேட்கக்கூடிய மாதிரில கடல் சீற்றத்தினால பக்கத்தை அணைச்சு போட்டோட அணைச்சு சாப்பாடுகளை கொடுக்க முடிஞ்சது.
நிலைமை இல்லை.
அதில் இருந்த நேவிகளும் பார்த்து கொண்டிருக்கணும். அதால் மனிதாபிமான ரீதியான ஒழுங்குகள் நட நடைபெற்று கொண்டிருக்கு.
அவையில எந்த நாட்டுல இருந்து வந்திருக்கு?
அது மியன்மார் என்று சொல்லுகிறோம். இப்போ நாங்கள் அதில் அவையோட அப்படி கதைக்கக்கூடிய மாதிரி நிலைமை இல்லை.
மொழி பிரச்சனை,
எத்தனை பேர் இருக்காங்க
மொழி பிரச்சனை போக அந்த சாப்பாடை அவையை கொடுத்துட்டு நாங்கள் திரும்புகிற நிலைமை தான் இருந்தது.
அவையோட எதிர்பார்ப்பு எப்படி இருக்குது?
சார்? எத்தனை பேர் இருக்காங்க?
இப்ப இப்ப ஸ்ரீலங்காவை வந்திருக்கிறாங்களா, அவங்களோட எதிர்பார்ப்பு கதைக்க முடியாது.
இதில் அவங்களோட இப்போ ஆறுதலாக கதைக்க கதைக்க முடியாது. முதல் தேவை உணவு, உணவை கொடுத்தாச்சு. அப்போ
சரி, நீங்கள் இப்ப போய் பார்த்துருக்கிறீங்க, அவங்களுக்கு ஏதா- ஏதாவது ஆறுதல் சொல்ல முடியுமா இருந்தா?
ஆறுதல் என்ன, உணவை கொடுத்துட்டு தான் ஆறுதலை.
மருத்துவ கட்டமைப்பு எப்படி இருக்கு?
அந்த மருத்துவ கட்டமைப்பை ஏற்கனவே பார்த்தபடியால் எல்லாரும் டாக்டர்மார் போய் பார்த்தபடியால் அது சீராக இருக்குது. மற்றது நான் திரும்பவும் சொல்கிறேன், சின்ன குழந்தைகள் கூட இருக்குது, நியாயமான குழந்தைகள், சிறியவர்கள், மற்ற இயலாமல் இருக்கணும்ன்றது தெரியுது. உணவு கொடுக்கப்படுது. ஆனால் திரும்ப அவியல் கடற்படையால் கொண்டு செல்ல கூடிய வகையில் இருக்குன்னு எனக்கு சொன்னது. அப்போ அதால் அது யோசிக்க தேவையில்லைன்னு நான் நினைக்கிறேன்.
நாட்டுக்குள்ள உள்ள எடுக்க மாட்டாங்களா?
நான் கேட்டேன்
நாட்டுக்குள்ள எடுக்க மாட்டாங்களா?
நாட்டு
முதல் இங்கே கதை கேட்க கேட்டால் என்ன சாக வச்சுட்டு எடுக்க புரியலன்னா நீ போய் பார்க்கல. அது தெரியும்
அவையில சார், இப்ப அவையில உள்ள எடுக்கிறதுல எங்க நாட்டுல எதுவும் பிரச்சனை இருக்கா, இல்ல அவங்க விரும்பின இல்லையா?
இல்லை. அவியல் என்னென்றால் இது அப்படியே திரும்பவும் சொல்கிறேன், சுகாதார பகுதியால் பார்த்ததால அவைக்கு பிரச்சனை இல்லைன்னு அவை சொல்லுவேணும். நானும் இப்போ பார்த்த அளவில் அப்படி பிரச்சனை இல்லாத மாதிரி தான் தெரியுது. அவ தாங்கள் கொண்டு வரக்கூடிய வழியை தான் பார்க்குறேன்.
அதுக்கான பாதுகாப்பு நேவி வழங்கி கொண்டிருக்கிறாங்க.
நேவி வழங்கி கொண்டு நேவி அங்கே நின்றது. அப்புறம் எங்களோட போட்லேயும் வந்தது. மற்றது இங்கேயும் உணவு கொண்டு போய் கொடுக்குற ஒழுங்குகளில் இருந்தது.
இதுல உங்களை அண்ணளவா எத்தனை பேர் உங்களால சொல்ல முடியும்?
நூறுக்கும் மேற்பட்ட ஆட்கள் இருக்குது.
நூறுக்கும் மேற்பட்டாங்க.
அதை அடுக்கி வச்ச மாதிரி கிடக்காங்க.
என்னத்துக்கு போனீங்கள் வந்த நீங்கள் என்று கேட்கக்கூடிய நிலையில அதில் இல்லை. ஏனென்றால் முதல் உணவு தேவையை பூர்த்தி செய்து அவைகளை காப்பாற்ற வேண்டிய கட்டம் இருக்கு. நாங்கள் இதில் போய் பேட்டி எடுத்துக்கொண்டு நிற்கலாம்.
இப்ப சீரற்ற காலநிலை இருக்குது. இதே படகுல அவங்களை அனுப்புறதுக்கு பிளான் பண்ணிருக்கலாம்.
இல்லை, அவன் நேவி வருவான் வருதான், அதை கொண்டு தாங்கள் பாதுகாப்பாக கொண்டு போகணும்னு சொல்லி.
வேலை பாதுகாப்பா இந்த இடத்துக்கு கொண்டு வரதுக்கு இருக்கலாம்.
இப்போ எல்லாம் வந்து இப்போ நீங்கள் சீற்றத்துக்குள்ள இப்படியெல்லாம் கேட்கக்கூடிய கட்டம் இல்லை.
அது சொல்லல, அதெல்லாம் சொல்ல முடியாது.
பார்த்த நீங்கள் அங்கே இருக்கிற மக்கள் எப்படி இருக்கிறாங்க?
இயலாம தானே இப்போ இயலாத நிலைமை தான். ஆனால் அதே நேரம் டாக்டராக்கள் கொண்டு போய் புஷ்பார ரீதியாக பார்த்து அவைக்கு பிரச்சனை இல்லைன்னு சொல்லுவோம். இங்கே போலீஸ் சொல்லுவோம். நாங்கள் பின்ன மயங்கி இருக்கோ என்ன மாதிரி என்ற நிலையில தான் நாங்கள் போனது. போய் பார்க்க இருக்கணும், நேவியும் இருக்குது. அப்போ தாங்கள் அவைகளை கொண்டு போக போனோம் கடற்படை களத்துக்கு கொண்டு போய் சுகாதார ரீதியாக தாங்கள் அதுகளை பார்த்து அடுத்த கட்ட நடவடிக்கை மேற்கொள்ளணும் என்று தான் சொல்லுவோம்.
அந்த நாட்டுக்கு ஒப்படைக்காமல் எங்கள் நாட்டுக்குள்ளேயே வேறு இடத்துல மாற்ற வேணுமா?
திருகோணமலையை கொண்டு போக போகிறோன்னு தான் சொல்லுவோம்.
ஆ, காலை உணவு என்ன மாதிரி வழங்கப்பட்டது?
உணவு இப்போ நாங்களும் கொண்டு போய் ரெண்டைக்க நேவி அந்த உணவு ஒழுங்குகளை செய்தது.
ஆ,
இப்போ உணவுகள் நாங்களே அதில் கொண்டு போன படகுல கொண்டு போய் கொடுத்தது.
ஓகே.
நூறுக்கும் மேற்பட்ட ஆட்கள் இருக்கின்றதை ஏற்றுக்கொள்ளக்கூடியதாக கிடக்கு. அப்போ நான் ஏற்கனவே கேட்டேன், இப்படியே வச்சு கொண்டு வந்து ஆட்கள் மயங்கி இருக்கின்றால் மயக்கமான நிலைமை அப்படி என்றால் இயலாத நிலைமை என்றால் நீங்கள் என்ன இறந்த அப்புறம் கொண்டு போறீர்கள் எடுக்க போறீர்கள்னு கேட்டேன். அப்போ அதுக்காகவே சொல்லணும், டாக்டர்கள் பார்த்து அப்படியான நிலைமை இல்லை இல்லை என்று சொல்லி தாங்கள் கடற்படையை அடுத்த பணியை செய்யும் என்று சொல்லுவோம். நாங்கள் போய் பார்த்துட்டு வந்து நாங்கள் சின்ன ஆட்கள் கூட இருக்குது. உணவை கொடுத்துட்டு அடுத்த கட்ட நடவடிக்கையை இருக்குன்னு நாங்கள் வந்தது. அடுத்த கட்ட நடவடிக்கையை தாங்கள் செய்வினோம் என்று சொல்லுவோம்.
இதுக்கண்டு வைத்தியர்கள் ஸ்பெசிஃபிக்காக போய் பார்த்தவேலா?
ஓ போய் பார்த்தேன்னு சொல்லுவோம்.
ஆ, நீங்கள் அதை நேரடியாக பார்க்க இல்லையா?
நான் நேரடியாக பார்க்கல, பார்த்தேன்னு சொல்லுவேன்.
அது நேவியால் சொல்லப்பட்டதா இல்லை நேவியால் சொல்லப்பட்டது?
நேவியா ஓ போலீஸாலையும் சொல்லப்படும்.
ஆனால் இது எவ்வளோ நேரமாக இந்த இதில் த தங்க தக்கி வைக்கப்பட்டப்பட்டிருக்காங்க?
இப்போ நாங்கள் வந்ததில் இருந்தால் அப்படியே இருக்குது.
இப்போ எத்தனை மத்தியாலம் இருக்கும்?
கிட்டத்தட்ட ஒரு நாலஞ்சு மணித்தியாலம்.
நாலஞ்சு மத்தியாலம் இதில் நிற்கணும் அப்படியே.
ஓ வாக்கள் சொன்னதை முடிச்சு பாய்க்க நிற்கணும்.
ஆ,
ஆனால் அந்த ஒரு அடுத்த நாட்டில இருந்து வந்த ஆட்கள் அதை மீறி அந்த அந்த பகுதி பார்க்குறத மீறி நாங்கள் ஒன்றும் செய்யலாத நாங்கள் இப்போ கேட்டுதாங்க. கேட்டால் தாங்கள் அந்த அடுத்த கட்ட நடவடிக்கையை செய்யணும் தான் சொல்லுவோம்.
பாராளுமன்ற உறுப்பினர், இந்த தொகுதியின் பாராளுமன்ற உறுப்பினர்களால் உங்களால் வரைமுறை என்ன வரையறுக்கப்பட்டிருக்கு? நீங்கள் எவ்வளவு செய்ய முடியும்?
ஓ நேவி அதை பொறுப்படுத்திருக்கு.
ஓகே,
அப்போ நேவி பொறுப்படுத்ததை நாங்கள் மீறில்லாத மரியாதையான முறையில் அவைக்கு கொண்டு வந்து உணவை கொடுக்குறோம்டா உடம் உணவை கொண்டு போய் கொடுக்குறாங்க கொடுக்குறாங்க. அதை நாங்கள் அடுத்த ஒரு நாட்டின் ஆட்கள் வந்திருக்க அந்த சட்டத்தை நாங்கள் மீறின மாதிரி நாங்கள் கேட்குறோம். கேட்குறதுதான் தம்பி. இப்போ என்னென்றால் ஒரு படகில் மியன்மார் என்று சொல்லுவேன், அந்த பர்மா அந்த பகுதியிலிருந்து சின்னஞ்சிறுசுகள் பெரியாக்கள் என்று சொல்லி வந்திருக்கிறோம். இப்போ அந்த வந்திருக்கிறாக்களை பாதுகாப்புக்கு என்ன மாதிரி அல்லது அவைய பாதுகாக்கிற எல்லாமே என்ன மாதிரி என்று கேட்டதுக்கு அவை சொல்லுவனும் சுகாதார ரீதியாக அவையின் உடல்நிலைகளுக்கு பிரச்சனை இல்லை என்று சொல்லி நான் பார்த்தது. உணவுகளை கொண்டு போய் கொடுத்துருக்கு.
ஓ இப்போ என்னண்டா, இப்போ சும்மாவே உங்களுக்கு தெரியும், ஒரு போட்டுக்கு இந்த அடிக்கிற வெயில்ல வெயில் காற்று இப்போ கடலெல்லாம் சீற்றம் இருக்குது, சின்ன கை குழந்தையெல்லாம் இருக்குன்னு சொல்லினேன். அப்படி இருக்கிற பட்சத்தில் வந்து இப்போ இவையில உள்ள வச்சிருந்தது இப்போ மலையாளத்துக்கு அட்டி ஒரு செயல் உண்டு. இப்போ நீங்கள் கதைச்சு இப்போ வெளியில கொண்டு வந்து இருத்தி போட்டு போய் இந்த கூட்டி கொண்டு போகிற மாதிரி தான் கதைச்சு பார்த்துக்கலாம்.
உங்களோட பாராளுமன்ற அதிகாரத்தை பயன்படுத்தி என்ன செய்ய முடியும் இதுக்கு இதுக்கு உங்களுக்கு?
நாங்கள் என்னென்ன தம்பி அப்படி இப்போ கடலில் வேறு ஒரு நாட்டை சேர்ந்தாக்கள் வந்திருந்தால் கடலில் இப்போ கொலுசு கூட அதில் நான் நினைக்கிறோம் தலையிடலாம். நேவி தான் அதை பார்க்கணும். நேவி அதை பார்த்ததில் நான் கேட்டதில் அவை சொன்னது சுகாதார ரீதியாக அவைக்கு பிரச்சனை இல்லை, உணவுகளை கொடுக்குறோம். தாங்கள் இப்போ நேவியை வரவழைச்சு தங்களோட கடற்படை தளத்துக்கு கொண்டு போய் அடுத்த கட்ட நடவடிக்கைகளை நாங்கள் மேற்கொள்கிறோம்.
அப்போ வெளியில எங்கே கொண்டு போகிற?
திருகோணமலையை கொண்டு போகிற மாதிரி
இவர்கள் இந்த நாட்டை சேர்ந்தவர் என்று உறுதிப்படுத்தப்பட்டார். அது அடையாள அட்டையில் எதுவும் காட்டினவில்லை இந்த நாட்டை சேர்ந்தவர்.
இல்லை. நான் பார்க்க காட்டியில் காட்டியில் மியன்மாரை சேர்ந்த ஆக்கள் என்று சொல்லுவேன்.
ஓகே, அவையில் சொல்லி நம்ம
அவியல் சொல்லியில் இப்போ நேவி நேவி
நேவி சொல்லி நீங்கள் போய் நேராக போய் சந்திச்சிங்களா? நான் அதை கேட்கலையா?
ஓ அது வந்து உணவு மனிதாபிமான முறையில் கொடுக்குறதுக்கு ஏற்ற மாதிரி தான் இப்போ நாங்கள் பார்த்தது.
அது ஆஹா
அதை பார்த்துருக்கு. ஆனால் அவைக்கு மொழி தெரியாது, எங்களோட மொழிகள் அதில் இங்கிலீஷ் கூட தெரியாத நிலைமையில தான் அவை இருக்குது.
ஆஹா. குழந்தைகள் கர்ப்பிணி தாயன்மார் யாரும் இருக்கிறாங்க அவங்க?
குழந்தைகள் இருக்குது, கர்ப்பிணி தாயும் இருக்குன்னு சொல்லுவேன்.
ஆஹா.
குழந்தைகள் இருக்குது. சுகாதார ரீதியாக தாங்கள் அதை பார்த்துட்டோம் என்று சொல்லி
ஓ, இப்போ எங்கண்ட ரா ராணுவ நேவி வந்து போட்டுக்கே நிற்கணுமா?
கவனிக்கணும்.
எத்தனை பேர் கிட்டத்தட்ட?
நான் ஒரு ரெண்டு மூன்று பேரை கண்டேன்.
இப்போ நாங்களும் பார்த்து நாங்கள் இப்போ நிற்கணும்.
ம் நீங்கள் இப்போ போனீங்களா?
இப்போ எப்போ கொண்டு போகிற ஐடியா? இல்லை, நான் இப்போ இந்த அண்ணா ஃப்ரெண்ட் ஒரு ஆள் போனவர் உள்ள போட்டில் அப்போ அவர் பார்த்தவர்.
ஓ ஓ
இப்போ எத்தனை மணி போல் கொண்டு போகிற மாதிரி?
இல்லை, வந்து ஒன்று கண்டு சொல்லுவேன்.
ஆ, போட் வந்து கொண்டு இருக்குது,
போட் வந்த ஒன்றுக்கு நேவி வந்த உடனே நாங்கள் அதை கொண்டு போவோம் என்று சொல்லுவேன். தம்பி, ஏற்கனவே எங்களோட தீர்த்தக்கரையில் இந்திய படகு ட்ரோலர் பிடிச்சு கொண்டு வந்தது எங்களுடைய பிடிச்சு கொண்டு வந்த இடத்துலயே ஏன் பிடிச்சு கொண்டு வந்தேன்றுதான் கேட்டோம். இப்போ அடுத்த நாட்டின் ஆக்கள். ஆனால் நான் என்னென்றால் மனிதாபிமான ரீதியில உணவில்லாமல் மயங்கி கிடக்கிற நிலைமை என்றால் நாங்கள் விடியல ஆண்டு தான் போனது. அப்போ போய் பார்க்கல சுகாதார ரீதியாக தாங்கள் பார்த்து பிரச்சனை இல்லை என்று தான் சொல்லுவோம்.
இப்போ மதியமாயிட்டு இனி மதிய உணவு வழங்கப்படுமா?
ஓ, இப்போ உணவு கொண்டு வழங்கினாங்க.
ஓ,
அப்போ அடுத்த கட்டத்துக்கு அவியல் அந்த அடுத்த கட்ட நடவடிக்கையை செய்வினம் என்று தான் சொல்லுவேன். இதுக்கு மேலே நாங்கள் என்ன என்ன செய்கிறது
ஒன்றும் செய்யல அது.
ஒன்றும் செய்ய எங்களால் இயன்றது
இயன்ற நாங்கள் பார்த்தோம். இதெல்லாம் சின்ன பிள்ளைகளும் இருக்குது. இதுக்கு மேலே ஒரு சட்டமன்ற ரீதியில்
உறுப்பினரால் இதான் முடியும்.
இப்போ எத்தனை மொத்தம் டோட்டல் எத்தனை பேர் அதுக்கு?
நூறுக்கு மேலேன்னு சொல்லலாம், நூறுக்கு மேலே இருக்கலாம்.
ஆ,
அந்த குஞ்சு உரிமைகள் என்று சொல்லி எல்லாம் இருக்குது.
இப்போ எந்த நாட்டுக்கு போக பழுக்கிட்ட இல்லைன்ற மாதிரி தெரியுமோ?
அது என்னென்னால் மொழி, அந்த எங்கட மொழிகள் அல்லது இங்கிலீஷ் கூட தெரியாத நிலையில தான் அந்த சனம் இருக்கு.
நன்றியா.
உங்கள் பாராளுமன்ற உறுப்பினர் சார்பில் நீங்கள் போய் கதைச்சு மக்கள் பிரச்சனைக்காக வேண்டியும் இன்னொரு மனிதாபிமானத்தில் செய்யப்பட்டதுக்கு நன்றியா.
சரி சரி.
இவர்கள் வந்து மியன்மார் நாட்டைச் சேர்ந்தவர்கள். குறிப்பாக பார்த்தீங்கன்னு சொன்னால் குழந்தைகள், அது மட்டும் இல்லாமல் கர்ப்பிணி தாய்மார்கள், அது மட்டும் இல்லாமல் இளைஞர்கள் கூட காணக்கூடிய மாதிரி இருக்குது. பெண்கள் காணக்கூடிய மாதிரி இருக்குது. பார்த்தீங்கன்னு சொன்னால் அவர்களுக்கு காலை உணவு வழங்கப்பட்டிருக்கு வந்த உடனே. அது மட்டும் இல்லாமல் இலங்கையின் கடற்படை வந்து பாதுகாப்பு வழங்கி கொண்டிருக்கு. குறிப்பாக பார்த்தீங்கன்னு சொன்னால் இவர்கள் வந்து அந்த நாட்டிலேருந்து திசை மாறித்தான் வேறு எங்கேயோ போக வேண்டியவர்கள் இலங்கை கடற்பரப்புக்குள்ளே வந்திருக்காங்க. குறிப்பாக வந்து உங்களுக்கு எல்லாருக்கும் தெரியும்னு நினைக்கிறேன். முல்லைத்தீவு மாவட்ட முள்ளிவாய்க்கால் மேற்கு கடற்கரை பகுதியில் வந்து கரை ஒதுங்கியிருக்காங்க. இவர்களை வந்து கடற்படை வந்து என்ன சொல்கிறது, திருகோணமலையை நோக்கி அழைத்து செல்ல இருப்பதாகவும் அங்கே தங்க வைக்க இருப்பதாகவும் தகவல் வெளியாக இருக்குது. அதன் அடிப்படையிலேயே அவர்கள் வந்து கடல்லேருந்து இன்னுமே தரையிறக்காமல் வைத்து கொண்டிருக்கிறாங்க. உங்களுக்கு எல்லாருக்கும் தெரியும்னு நினைக்கிறேன்.
நான் போய் சுத்தி பார்த்தேன். ஆனா உண்மையில பயங்கர இருக்கு.
உள்ள என்ன?
இருக்கு.